சூர்யா ஆஃபீஸ் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர சூர்யா வந்துட்டு இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து நிற்கிறாங்க ஹாலில். அப்போ என்னடா என்ன விஷயம்னு சொல்லிங்க தாத்தா கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நம்ம கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்துட்டு சைன் ஆயிருக்குல்ல, அதுவும் மகானால அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா என்ன சூர்யா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கு பிறகு விவரமாக எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஆமாம், ஏற்கனவே நம்ம கம்பெனிக்காக மகானால நிறைய ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவள் டிசைனிங் பண்ணி படிச்சிருந்ததுனால இப்போ அவங்க அந்த ப்ராஜெக்டை ஓகே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட, அப்போ எல்லாமே மகாவால் தான் கூடி வந்திருக்குன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அனாமிகாவுக்கு பொறுத்துக்கவே முடியலை. இப்படி இவ வீட்லேயும் சரி கம்பெனிலையும் சரி நல்ல பேர் வாங்கிட்டே போயிட்டுருக்காள் நினச்சி அந்த ஒரு வெறுப்பில் தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் எங்கள் விஜயும் ஓடி வந்து கங்க்ராச் அண்ணி அப்படின்னு சொல்லி கங்க்ராச் பண்ண எங்கள் ராஜலக்ஷ்மி சூப்பர் மகா அப்படிங்கிறாங்க. ஆனால் மற்ற யாருமே இங்கே பாராட்டுற மாதிரி இல்லை, தாத்தா பாட்டின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் மகா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஸ்வீட் பண்ணப்படுறாங்க. அதான் பாதுஷா பண்ணுறாங்க. முக்கியமாக பாதுஷா பண்ணி எல்லாருக்குமே நைட்டு சாப்பிட்றப்ப எங்கள் எல்லாருக்குமே கொடுக்க அதை வேண்டான்னு சொல்லிடுறாங்க சூர்யா. ஏன்னு எங்கள் ராஜலக்ஷ்மி கேட்கும்போது அவருக்கு பிடிக்காத அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே நைட்டு யாருக்குமே தெரியாமல் சாப்பிட வர நேரத்தில் மகாவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பின்ன எதுக்காகங்க இந்த ட்ராமா போடுறீங்க, என்னை வெறுப்பேற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே கம்பெனியில் நானும் வந்து இருந்துக்கிட்டு உங்களை வெறுப்பேற்ற தான் செய்வேன்னு எங்கள் மகாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சூர்யா, இவன் நம்மளை மிஞ்சின ஆளாக இருக்காளே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கிளம்ப, எங்கே போறீங்க, எடுத்துகிட்டு போங்க, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்காக தான் பண்ணின முக்கியமானு சொல்லி கொடுக்க இங்கே ஆசையாக அதே கிண்ணத்தை வாங்கிக்கிட்டு மேலே மாடிக்கு வேகமாக போயிடுறாங்க சூர்யாவும். என்ன இருந்தாலும் மகாவோட கைப்பக்குவமே தனி அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட என்ன பண்ணுறாங்கன்னா மகா சூர்யா ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கும் ஒன்றா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அனாமிகா கேட்குறாங்க, நானும் ஆஃபீஸ்க்கு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் ராஜலக்ஷ்மி, நீ எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு எங்கள் அனாமிகா சொல்கிறாங்க, இல்லை அங்கே மகா மட்டும் தனியாக போய் டிசைனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அதனால தான் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கலாம்னு நினச்சேன்னு சொல்ல, இங்கே காயத்ரியும் உனக்கு அதெல்லாம் வருமானு கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் நல்லா வருமே அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இதை பற்றி சொன்னதில்லைன்னு கேட்க, விஜயா அவன் சொன்னதில்லையே அப்படின்னு எங்கள் காயத்ரி சொல்ல, விஜய் அப்படியே தலையை கீழே போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த விஜய் எப்போதுமே மகாவை பற்றி மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னைய பற்றி பேசுறதுக்கு அவருக்கு இந்த வீட்டில் நேரமும் இல்லை, எதுவுமே இல்லை, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ எதுக்கு கோவப்பட்டு பேசுகிற, உனக்கு போகணும்னு விருப்பம் இருந்தால் போயிட்டு வா அப்படின்னு காயத்ரியும் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சூர்யா சொல்கிறாங்க, இப்போ ஆஃபீஸ்க்கு வர அளவுக்கு எந்த அவசியமான ஒர்க்கும் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கு தான், அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் இப்போ ஓகே ஆயிருக்கு. அவங்க எப்போ இதெல்லாம் சொல்லி டிசைனிங் கொடுக்குறாங்களோ அப்போதைக்கு இந்த ஒர்க் பண்ணால் போதும், அப்போ நான் சொன்னதுக்கு பிறகு அனாமிகா வந்தால் போதும்னு சூர்யா மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க.
ராஜலட்சுமியும் அதை தான் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அனாமிகாவை விட்டுட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இது அனாமிகாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதே நேரம் இவங்க எதுக்காக நம்மளை கழட்டி விட்டு போகிறதுலே இருக்காங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே போல் அங்கே காரில் போகிற சூர்யாவும் யோசிக்கிறாங்க, அனாமிகா இப்போதைக்கு இங்கே வர்றது சரியாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த ஒரு எண்ணத்தில் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போது ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் வந்துட்டு எல்லாரும் புக்கே கொடுத்து கங்க்ராச் பண்ணுறாங்க. முக்கியமாக மகாவுக்கு தான் நிறைய பேர் பாராட்டு கொடுக்குறாங்க. அங்கே அவங்களுடைய பிஏ அவங்களும் சரி அந்த பொண்ணும் ரொம்பவே இவங்களை வந்துட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்வேதா வரவங்க, ஸ்வேதா நேராக பொக்கே கொண்டு வரவங்க கை நீட்டிகிட்டு இருக்காங்க சூர்யா. ஆனால் சூர்யாவை தாண்டி போய் இங்கே மகாவுக்கு கொடுக்குறாங்க. இது சூர்யாவுக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது, மகாவுக்கும் பேரதிர்ச்சியாக இருக்குது. இங்கே ஸ்வேதா தனக்கு பொக்கே கொண்டு வந்து கொடுத்து இங்கே கட்டி பிடிச்சிட்டு, சூப்பர் மகா, உங்களை மாதிரி டேலண்டான பர்சன் எங்கள் சூர்யாவுக்கு கிடைச்சதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்ல இது மகாவுக்கு பயங்கர சந்தோஷத்தை கொடுக்குது. அதுக்கு பிறகு எங்கள் மகா தன்னுடைய ஒர்க்கை பார்க்குறதுக்காக போயிடுறாங்க. ஈவினிங் ஒர்க் முடிஞ்ச கையோட ரெண்டு பேருமே வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே முக்கியமான விஷயத்த திரும்ப எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன விஷயம் எனக்கே தெரியாமல் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையில் இங்கே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. யாரும் மகாவுக்கே தெரியலை. என்ன என்ன விஷயம்னு சொல்லி மகாட்டையும் கேட்குறாங்க. ராஜலட்சுமி என்னன்னு தெரியலத்த, எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எனக்கு கம்பெனியில் எனக்கு அந்த ப்ராஜெக்ட் ஓகே பண்ணவங்க, அந்த ஃபாரின் ப்ராஜெக்ட் ஓகே பண்ணவங்க எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சூர்யா ஏதோ முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் சூர்யாவோட அப்பா. அதுக்கு சூர்யா சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமான விஷயந்தாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்கும்போது எங்கள் சூர்யா சொல்கிறாங்க, அதாவது இங்கே மகாவோட ஒவ்வொரு டிசைனிங்கும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போனதுனால அவங்களுக்கு இனிமே கொடுக்க போகிற எல்லா ப்ராஜெக்டையும் நமக்கே கொடுக்குறதா சொல்லிட்டாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் எல்லா டிசைனிங் ஒர்க்கையும் மகாவே அவ கையால் செஞ்சு கொடுக்கணும், அதுவும் அவங்க எதிர்பார்க்குறபடி எங்கள் மகா செஞ்சு கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. இங்கே மகாவோட டிசைன் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அது நிறையவே சேல்ஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே இவங்க ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குக்காக செஞ்சு கொடுத்தது இப்போது நல்ல லெவலில் அவங்களுக்கு லாபம் பார்த்து கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் இப்படி பல வகைகளில் அவங்க வந்து டிசைனிங் ஒர்க் பண்ணி கொடுத்தது அவங்களுக்கு பிடிச்சி போனதுனால இப்போ அவங்க இரநூத்தம்பது கோடி ரூபாயை நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் பேரதிர்ச்சி ஆனாலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் எங்கள் அனாமிகாவுக்கு தான் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இரநூத்தம்பது கோடியா, அதுவும் எங்கள் மகாவலயம் அப்படின்ற பேரதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்க ஏன் சித்ரா தேவிக்குமே இது அதிர்ச்சி தான் கொடுக்குது. என்ன சூர்யா சொல்கிறேன்னு ரொம்ப வாயை விட்டே கேட்டுறாங்க அதிர்ச்சியில். ஆமாம் சித்தி, அதான் உண்மை. எங்கள் மகாவால் தான் எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் முழுக்க மகாவுக்கு தான் போய் சேர வேண்டியதுன்னு சொல்ல எங்கள் ராஜலக்ஷ்மி சூர்யாவை பார்க்குறாங்க. அதுக்கு சூர்யா சொல்கிறாங்க, என்னம்மா என்ன இப்படி பார்க்குறீங்கன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் இது மகாவோட உழைப்புக்கு கிடைச்ச பணம் தான், இது கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரி அவளுக்கு போய் சேர வேண்டிய பணம் தான் சொல்ல, இல்லை எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தது நீங்கள் தான், அப்படி இருக்கப்போ இந்த பணத்துக்கு நான் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்னு சொல்கிறாங்க.
வாய்ப்பு கொடுத்தது நாங்களா இருந்தாலும் திறமையை நிரூபிச்சது நீதானம்மா அப்படின்னு எங்கள் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, இந்த பணம் என்கிட்ட வர்றது சரியாக இருக்காதுன்னு சொல்ல, இது உன்னோட திறமைக்கு உன்னோட உழைப்புக்கு உனக்காக கிடைச்ச பணம். அது மட்டும் இல்லாமல் இனிமே வரப்போகிற எல்லா ப்ராஜெக்டையும் நீ தான் செய்யணும்னு அந்த ஃபாரின் கம்பெனிக்காரவங்களே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னம்மா, இது மட்டும் இல்லை, இன்னும் கோடி கோடியாக நீ சம்பாதிக்க தான் போகிற, அது முழுக்க நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது. அப்படி பார்த்தா இந்த இரநூத்தம்பது கோடியை நீ என்னன்னாலும் செய்யலாம். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதில் நீ உன்னோட உழைப்பில் கிடைச்ச இந்த பணத்தை வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் இதே தான் தாத்தா சொல்லணும்னு நினச்சேன்னு எங்கள் சூர்யா மகாவை பார்த்து சொல்ல, மகா அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஆக ம ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் மகாவை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. உடனே சித்ராதேவி சொல்கிறாங்க, இனிமேல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் என்ன இதே வேலையாக தான் இருக்க போது, இரநூத்தம்பது கோடி ரூபாய்னா சும்மாவா என்ன, இந்த மொத்த பணத்தையும் கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் கொடுக்கணும்னு நினப்பா, அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் காயத்ரி எதுவுமே பேசாமல் இருக்க, இதுக்கு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, அது அவளோட பணம், அவ யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்கட்டும், தானமாக கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கே கொடுத்தாலும் சரி, இதில் அவள் ஏதாவது வாங்கணும் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இது அவளுடைய தனிப்பட்ட பணம், இதில் நம்ம உரிமை கொண்டாட முடியாது சித்ராதேவி, முக்கியமாக நீயும் உரிமை கொண்டாட முடியாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உன் பையனால் இது நாள் வரைக்கும் ஏதாவது ப்ராஃபிட் உனக்கு கிடச்சிருக்கான், அப்படி ஏதாவது கிடச்சிருந்தாலாவது நீ சந்தோஷமா இருந்திருப்ப, அப்படி எதுவுமே கிடைக்கலன்ற ஒரு பொறாமையில தானே இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதனால் சித்ரா தேவி அப்படியே வாயை மூடிட்டு இங்கே கௌதமை பார்த்து முறைக்கிறாங்க. டிசைன் பண்ணுறானா டிசைன், ஒரு டிசைனும் கூட இது நாள் வரைக்கும் எந்த கம்பெனிக்காரங்களும் எடுத்துட்டு கிடையாது, அப்படி அந்த அளவுக்கு மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்கான் இவனு இங்கே கௌதமை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க சித்ரா தேவியும். அதே நேரம் எங்கே தனக்கு கிடைச்ச பணத்தை நினச்சோம் இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துலையும் இங்கே ஐஸ்வர்யா பார்க்க உடனே பாட்டி சொல்கிறாங்க, அதிர்ஷ்டத்துக்கே சொந்தக்காரி தான் இந்த மகா, இவன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு சொத்து நமக்கு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சொத்து என்ன பாட்டி சொத்து, அதை விட நல்ல குணமுள்ள ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக கிடைச்சாலே அதுவே சந்தோஷம்னு எங்க சூர்யாவோட அப்பாவும் சொல்றாங்க. ராஜலட்சுமி மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க எங்க மகாவோட ராசி நினைச்சு. ராசி இல்லாதவன்னு அவளை என்னைக்கெல்லாமோ என்னென்னமோ திட்டிருக்கோம், எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அவளால நம்ம வீட்டுக்கு நடந்த சந்தோஷத்தையும் சூர்யாவுக்கு கிடைச்ச பெருமையை நினைச்சு பயங்கர ஹாப்பியில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இங்க அனாமிகாவுக்கு வாயை பொளந்து நின்றுகிட்டு இருக்காங்க. இவ்வளோ கோடியா அப்படின்னு, நம்ம ஒரு அஞ்சு கோடிக்கு கூட அதிபதியா இல்லை, ஆனா இவ ஒரே நாளையில இருநூத்தம்பது கோடிக்கு பெரிய கோடீஸ்வரியா மாறிட்டா. இன்னும் போக போக இன்னும் எத்தனை கோடிகளை சம்பாதிக்க போறான்னு தெரியல. ப்ராஜெக்ட் மூலமாகவே இவ்வளோ பணம்னா அப்போ அவங்க கொடுக்குற ப்ராஜெக்ட் மூலமாக இன்னும் அவ செஞ்சு கொடுக்குற டிசைன் மூலமாக அவங்களுக்கு லாபம் கிடைச்சதுன்னா இன்னும் எவ்வளோ எவ்வளோலாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சியில் இருக்க இங்கே விஜய் கேட்குறாங்க, என்ன அனாமிகா என்ன அப்படியே நின்றுட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை விஜய் அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் அனாமிகா வந்துட்டு மகாவை வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. நீ வா முதல்ல, உனக்கு முதல்ல சுற்றி போடணும்னு ஐஸ்வர்யா எங்கள் அனாமிகா முன்னாடியே மகாவை பிடிச்சு இழுத்துட்டு போக, இது பேரதிர்ச்சியாகவும் இருக்குது, அவங்களுக்கு வயித்தெரிச்சலாகவும் இருக்குது, தன்னால் இவ்வளவு சம்பாதிக்க முடியலைன்ற ஒரு வருத்தத்திலையும் நின்றுட்டு இருக்காங்க.
இனிமே இவ பார்க்க போகிற வேலையை கெடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா சூர்யா வந்துட்டு மகாவுக்கு இனிமே வந்து பக்கபலமாக இருக்க போகிறாரு. அப்படி இருக்க போகிற பட்சத்தில் எங்கள் அனாமிகா நடக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக அவங்க பற்றின உண்மைகளையும் வெளியில் கொண்டு வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்தி விட்டு அதுக்கு பிறகு பிரபாவை தான் வீட்டுக்கு மருமகளாகவும் கொண்டு வர போகிறாங்க சூர்யா.